பத்திரிகையாளர்களை படம் எடுக்க விடாமல் தடுத்த தேர்தல் அலுவலர். நெல்லையில் பத்திரிகையாளர்களை படம் எடுக்க விடாமல் தடுத்த தேர்தல் அலுவலர். நெல்லையில் தேர்தல் அலுவலரால் பத்திரிகையாளர்கள் படம் எடுக்காமல் எடுக்க விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டனர். அதனை கண்டித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான அலுவலரை கண்டித்து போராட்டம், தர்ணா போராட்டம் நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் இணைகிறார். சுடலைக்குமார், சொல்லுங்க, நெல்லையில பத்திரிகையாளர்கள் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க, விவரங்களை வழங்குங்க.
நெல்லை மக்களவை தொகுதியை பொறுத்தவரையில் திமுக சார் திமுகவின் கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சி சார்பாக ராபர்ட் ப்ரூஸ் போட்டியிடுகிறார். இன்றைய தினம் அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். இதற்கு முன்பதாக பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நயினார் நாகேந்திரன் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அதே போன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சத்யா உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது வரை வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த சூழலில் கடந்த இரண்டு நாட்களாகவே வேட்புமனு தாக்கல் செய்வதை பத்திரிகையாளரை உள்ளே படம் எடுக்க அனுமதி மறுத்ததாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக முன்னாள் எம்பி எஸ் எஸ் ராமசுப்பு வேட்புமனு தாக்கல் செய்ய வருகை தந்த போது பத்திரிகையாளரை உள்ளே படம் எடுக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி மறுத்திருக்கிறார். மேலும் பத்திரிகையாளர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு உள்ளே வரக்கூடாது என்று தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே பத்திரிகையாளர் மன்றத்தின் முன்பாக ஒரு சுவர் ஒன்று எழுப்பப்பட்டு பத்திரிகை மன்றமானது தனிச்சையாக தனியாக கேட் அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இது போன்று செயல்படுகிறார் என்று பத்திரிகையாளர் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த வேட்புமனு தாக்கல் செய்வது படம் எடுக்க வந்த பத்திரிகையாளர்களை தடுத்து நிறுத்தியதன் காரணமாக பத்திரிகையாளர்கள் அனைவரும் தற்பொழுது நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் நடத்தும் கார்த்திகேயன் அறைக்கு முன்பாக தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பத்திரிகையாளர்கள், செய்தி தொலைக்காட்சி மற்றும் நாளிதழ்கள் உள்ளிட்ட செய்தியாளர்களும் புகைப்படக்காரர்களும் ஒளிப்பதிவாளர்களும் தற்பொழுது தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தங்களை வேட்புமனு தாக்கல் செய்யும் வரும் வேட்பாளர்களை படம் எடுப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த தர்ணா போராட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இது போன்ற செயல்கள் நடக்காது என்று உறுதியளித்தால் நாங்கள் கலைந்து செல்வோம் என்று பத்திரிகையாளர்கள் தற்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
வேட்புமனு தாக்கல் செய்வதை படம் எடுக்கும் பத்திரிகையாளர்களை தடுத்து நிறுத்திய தேர்தல் அலுவலரை கண்டித்து பத்திரிகையாளர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை நெல்லையிலிருந்து வழங்கியமைக்கு நன்றி சுடலைக்குமார்.